உங்கள் இதயத்தில் ஆரம்பித்த காதல் ஏன் இன்று பேச மறுக்கிறது? அன்பின் உச்சியில் ஆரம்பித்த அந்த இனிமையான பயணம் இன்று ஊமைச்சுவராக மாறிவிட்டதா? ஒரே வீட்டிற்குள் இரண்டு பேர் இரண்டு தீவுகளாக பிரிந்து வாழும் அந்த துயரத்தை அனுபவிக்கிறீர்களா? ஒரு கட்டத்தில் சின்ன சின்ன சண்டைகள் பெரிதாகி இனி பேசுவதற்கே வழியில்லை என்ற நிலைக்கு வந்திருப்பீர்கள். படுக்கை அறையில் கூட மௌனம் உங்களை வாட்டுகிறதா? சண்டையை தீர்ப்பதற்கு பதிலாக முறித்துக் கொள்ளலாம் என்று மனது முடிவெடுத்த நொடி உங்களுக்கு நினைவிருக்கிறதா? உங்கள் வாழ்வில் நம்பிக்கையின் கடைசி புள்ளி இதுதான். இன்றைக்கு உளவியலில் நிரூபிக்கப்பட்ட உங்கள் துணைவரின் மனதை முழுமையாக திறக்கும் 3 மந்திர வார்த்தைகள் என்னவென்று பார்க்கப் போகிறோம். இந்த வார்த்தைகள் வெறும் உதடசைவுகள் அல்ல. இது உங்கள் இதயத்தில் இருந்து வரக்கூடிய அந்த பழைய அன்பை மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஒரு உயிர் மூச்சு. இந்த காணொளியில் என்னுடன் பயணித்து உடைந்த உறவை சொர்க்கமாக்கும் கலை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். எந்த வார்த்தையை எப்போது சொல்ல வேண்டும்? இறுதி வரை பாருங்கள். நம்பிக்கையுடன் தொடங்குவோம். உங்கள் துணைவர் ஏன் உங்களை தவிர்க்கிறார்? உங்கள் துணைவர் உங்களை புறக்கணிக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர் உங்களிடமிருந்து விலகிச் செல்லவில்லை, உணர்ச்சிகளிடமிருந்து விலகிச் செல்கிறார். அது ஏன் என்று பார்ப்போம். உறவுகள் பேசுவதை நிறுத்தும்போது அங்கே 4 சுவர்கள் எழுகின்றன. முதல் விரிச்சல், நியாயம் தேடல். சண்டைகள் வரும்போது நான் சொல்வதுதான் சரி என்று உங்கள் நியாயத்தை நிரூபிக்கத்தானே முயற்கிறீர்கள். உறவுக்குள் நீதிபதியும் தேவையில்லை, குற்றவாளியும் தேவையில்லை. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விரிச்சல், பயம். நான் உண்மையை சொன்னால் சண்டை இன்னும் பெரிதாகிவிடுமோ என்ற பயம்தான் பேசுவதை தடுக்கிறது. இந்த பயத்தினால்தான் சின்ன பிரச்சனைகளையும் நாம் உள்ளுக்குள்ளேயே புதைத்து உறவை கொள்கிறோம். இன்று இந்த 2 சுவர்களை உடைக்கப் போகிறோம். உங்கள் துணைவரின் காயப்பட்ட ஆத்மா எதை அங்கீகாரம் செய்ய விரும்புகிறது? மந்திர வார்த்தை 1, நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். இந்த வார்த்தையின் எடை என்னவென்று தெரியுமா? இதை சொல்லும்போது நீங்கள் அவர் தரப்பு நியாயத்தை ஒத்துக்கொள்வதாக அர்த்தமல்ல. அவர் உணரும் வலியை நீங்கள் உணர்கிறீர்கள் என்று அர்த்தம். உதாரணமாக, அவர் சண்டையில் கோபமாக பேசினாலும் நீங்கள் நீ ஏன் கோபப்படுறன் எனக்கு புரியுது என்று சொல்லும்போது கோபத்தின் சுவரை உடைக்கிறீர்கள். இந்த வார்த்தை பூட்டிய எல்லா சாவியையும் திறக்கும் திறவுகோல். உங்கள் துணைவரின் நியாயத்தை தேடும் மனதை இந்த ஒரு வார்த்தை எப்படி சமாதானப்படுத்துகிறது என்று பாருங்கள். காயத்தை ஏற்றுக்கொள்ளும் மனம். முதல் வார்த்தையை பயன்படுத்தியவுடன் உங்கள் துணைவரின் எதிர்ப்பு உடனடியாக குறையும். ஆனால் உங்கள் மீது இன்னும் முழு நம்பிக்கை வராது. ஏன்னா இதுவரை நடந்தது எல்லாமே உங்களுடைய தவறுகள்தான் என்று அவர் ஆழ்மனதில் நம்பலாம். அந்த நம்பிக்கையை மாற்ற வேண்டும்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.